முன்னாடி வந்து இந்தியா போயிருக்கோம். அப்போல்லாம் வந்து பெரும்பாலும் வந்து அந்த மேனுவல் ஃபார்ம் வந்து நாங்கள் ஃபில்லப் பண்ணுவோம். அது வந்து எப்போவுமே சில நேரத்தில் தெரியாது. ஏன்னா குடும்பத்தோடு போகும்போது வந்து திடீர்னு அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணால் அது எங்கே இருக்குன்னு தெரியாது. க்யூக்கு போன பிறகு தான் அந்த கவுண்டரில் போய் சொல்லுவாங்க, போய் அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பி போய் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே ரொம்ப டயர்டாகிடும். அதுவும் திருப்பி அந்த க்யூவில் ஜாயின் பண்ணி எல்லாத்துக்கும் சிரமமாக இருக்கும். இப்போ இது இருக்கிறதுனால அது வந்து 3 நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம அது இப்போ அப்ளை பண்ணலாங்கும் போது, சப்மிட் பண்ணலாங்கும் போது அது கொஞ்சம் ஒரு ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு.
எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, நிறைய தடவை அங்கே லேண்ட் ஆனோட அந்த E-Arrival card fill பண்ணும்பொழுது இன்னும் பேனா தேடுறதுலேருந்து ஃபார்ம் யார் கொடுக்குறா, அப்புறம் உட்காந்து செய்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் டைம் கன்சியூமிங்காக இருக்கும். Not just that, land ஆனோடனே உடனே வந்து இமிக்ரேஷன் முடிச்சு ரெஸ்ட் பண்ணணுன்னு தான் தோணும். ஸோ லாஸ்ட் டைம்லாம் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். But now with E-Arrival, right, அந்த நம்ம அந்த ஃபில்அப் பண்ணுற டைம், அது தேடுற டைம்லாம் வந்து கம்மியாகுது. ஸோ டெஃபினட்டாக நான் என்ன சொல்லுவேன்னா, வே மோர் எஃபிஷியன்ட்.
ஆக்சுவலி ரொம்ப ஈஸியாக இருக்கும் இப்போ. லைக் ஆன்லைனில் இப்படி பண்ணலாம்னா, அங்கே யூஸ்வலி பேப்பரில் எழுதணுன்னா பேப்பர் இருக்காது, ஆர் பென் இருக்காது, எல்லாம் வெயிட் பண்ணோம். இப்போது ஆன்லைனில் இருக்கிறதுனால ஈஸியராக இருக்கும். ஸோ.
இது ஆக்சுவலாக அந்த எவ்ரி டைம் இந்த ஃபார்ம் தேடுறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும் எங்களுக்கு. இதில் போயிட்டு ஃபார்ம் கேட்டோம்னா இல்லைம்பாங்க, அங்கே போயிட்டு எடுத்துகிட்டு வரம்பாங்க. இப்போ ஆன்லைனில் வந்துச்சுன்னா அது ரொம்ப ஈஸி ஆக்சுவலாக. ஃபார்ம் இல்லாத பேப்பர்லெஸ் பெட்டர்.
ஏர்க்ராஃப்டில் இல்லைன்னா அந்த இமிக்ரேஷனில் போய் தேடணும் ஃபார்முக்காக. சம்டைம்ஸ் ஃபார்ம் இருக்காது அங்கே, அப்புறம் எல்லாம் டிலே பண்ணும். இது வந்து நம்ம போகிறதுக்கு முன்னாடியே ஃபில் பண்ணுறதுனால easier to get through immigration, I think.